கொலுசு வாசகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் வாசிக்கப் போகும் சிறுகதையின் தலைப்பு முதிர் கதிர் வனம். எழுதியவர் திருமதி சசிகலா விஸ்வநாதன் அவர்கள். வாசிப்பது கல்பனா முரளி. அந்த முதியோர் இல்ல தலைவியை சர்வேஸ்வரி தன் உதவியாளர் சட்டநாதனிடம் பேசிக்கொண்டே சிணுங்கிக் கொண்டிருந்த தன் அலைபேசியை இடது கையால் செவிக்கோற்றி கையில் இருந்த கோப்பை வலது கைக்கு மாற்றி பற்றி திருப்பினாள். பேசியவர் மாசிலாமணி. அவர் தயாளு கலைக்கல்லூரியில் தாளாளர் மட்டுமல்ல, அந்த பகுதியில் சிறப்பாக இயங்கும் வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்கும் சங்கிலி தொடர் அங்காடியின் உரிமையாளரும் கூட. தயாள குணம் மிக்கவர். மாதம் தவறாமல் ஒரு நல்ல தொகையை அந்த முதியோர் இல்லத்திற்கு நன்கொடையாக அளித்து வரும் பெருந்தகையாளர். சொல்லுங்க சார், என்ன செய்ய வேண்டும்? உங்கள் மாதாந்திர நன்கொடை பணம் நேற்றே எங்கள் கணக்கு வந்துவிட்டது. மிக்க நன்றி ஐயா என்று உள்ளார்ந்த நன்றி உணர்வுடன் கூறினாள். சர்வேஸ்வரி, நான் வெறுமனே பணம் மட்டிலும் தருகிறேன். இல்லங்களில் இப்போதெல்லாம் அவரவர் பெற்றோரையே பார்த்து கொள்ள விருப்பமில்லாமலோ இயலாமலோ முதியோர் இல்லத்தில் விட்டுவிட்டு அத்துடன் காணாமல் போய்விடுகிறார்கள். நீங்களோ நன்கொடையாளரை தேடி பிடித்து இந்த இல்லத்தை நன்கு நிர்வகித்து வருகிறீர்கள். வரும் நன்கொடை பணத்தை சரியானபடி பகிர்ந்து நிர்வகித்து வயது முதிர்ந்து வாழ்வின் அந்தியில் இருப்போருக்கு அன்புடன் சேவை செய்வதில் உங்களுக்கு நிகர் எவர்? நான் வேறு ஒரு விஷயமாக பேச முனைகிறேன். எனது தாயாரின் தொண்ணூறாவது அகவை தினம் அடுத்த வெள்ளிக்கிழமை என்று வருகிறது. அன்று நமது இல்லத்தில் இருக்கும் முதியோருக்கு நல்ல விருந்து தர எண்ணுகிறேன். நல்ல அறுசுவை உணவு தர விரும்புகிறேன். இனிப்பு வகைகள், சித்ரான்னங்கள், பல வகை வியஞ்சனங்கள், ஐஸ்கிரீம் வகைகள், பீடா வகைகள் இவைகள் ஒருவேளை அல்ல, அன்றைய நாள் முழுவதும் தர ஏற்பாடு செய்ய சித்தமாக இருக்கிறேன். எந்த உணவு விடுதியிலிருந்து உணவு வரவழைக்க வேண்டும் என்று நீங்களே சொல்லுங்கள். அல்லது விடுதியிலேயே சமைக்க ஏற்பாடு செய்ய விரும்பினாலும் எனக்கு சம்மதம். அனைவருக்கும் புது ஆடைகள் கொடுக்க ஏற்பாடு செய்ய ஆவண செய்கிறேன். உங்கள் விருப்பத்தை அனுசரித்து செய்யவே இப்போது உங்களுடன் பேசுகிறேன் என்று கூறி முடித்தார். சர்வேஸ்வரி ஒரு நிமிடம் யோசித்து பேசலுற்றாள். ஐயா, என்பால் நீங்கள் வைத்திருக்கும் நம்பிக்கைக்கு நன்றி. அந்த விசுவாசத்தின் உறுதியில் நான் சில விஷயங்களை சொல்ல முனைகிறேன். தவறாக நினைக்க வேண்டாம். சொல்லுமா என்று மாசிலாமணி ஊக்குவிக்கவும், ஐயா, உங்களிடம் ஒரு வினா. உங்கள் தாயார் தினம் என்ன உணவு எடுத்துக்கொள்கிறார்கள் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டதும் ஒரு வினாடி யோசித்து, அவர்கள் காலை காஃபியை விரும்பி அருந்துவார்கள். பிறகு சத்துமாவு கஞ்சி, ஆவியில் வேக வைத்த இடியாப்பம், இட்லி ஒன்றோ இரண்டோ, மதியம் வேக வைத்த காய்கறி, பருப்பு சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், மாலை காஃபி, இரவு பழங்களுடன் இட்லி அல்லது சப்பாத்தி. இந்த மாதிரி சாதாரண உணவு தான் எடுத்துக்கொள்கிறார்கள். வேறு எந்த உணவும் அவர்களுக்கு ஒத்துக்கொள்வதே இல்லை.
விசேஷ நாட்களில் ஆசைப்பட்டு ஏதாவது சாப்பிட்டால் ஒரு வாரம் உடல் நலம் சரியில்லாமல் போய்விடுகிறது. மருந்துகள் சாப்பிட உடல் சோர்வாகி விடுகிறது. என்னத்தை சொல்ல, ஒரு நல்ல புடவை உடுத்தி என் அம்மாவை பார்த்து ஐந்து வருஷம் ஆகிறது. எனக்கும் என் மனைவிக்கும் இதில் மிகுந்த மனம் மன வருத்தம். அதனால்தான் அவர்களது பிறந்த நாளை இல்லத்தில் இருப்போருக்கு விமர்சனையான விருந்தும் உடுப்பும் கொடுத்து கொண்டாட விரும்புகிறேன் என்றார் மாசிலாமணி. ஐயா, நன்கு யோசித்து முடிவெடுங்கள். உங்கள் தாயார் போல் வயது முதிர்ந்தவர்கள் தான் இந்த இல்லத்தில் இருக்கிறார்கள். ஒரு நாள் விருந்தில் ஆசையிலும் ஆவலாதையிலும் சாப்பிட்டு விடுகிறார்கள். நிறைய பேருக்கு இந்த வயதில் சாப்பிடும் திட்டம் தெரிவதில்லை. காணாததை கண்டது போல் சாப்பிட்டு விட்டு பின்பு உணவு செரிமானம் இல்லாமல் தவிக்கும் அவர்களுக்கு மருத்துவம் செய்ய வேண்டியுள்ளது. உங்கள் தாயாருக்கு வரும் அதே பிரச்சனை தான். வழக்கமாக ஒவ்வொருத்தருக்கும் எது ஒத்துக்கொள்ளாது எது ஒத்துக்கொள்ளும், சாப்பிடும் அளவு எல்லாம் இங்குள்ள பணியார்கள் அறிவார்கள். அவர்கள் ஒவ்வொரு நாள் கூடுதலாக கேட்டாலும் நைச்சியமாக மறுத்து விடுவார்கள். நீங்கள் வந்து விருந்து பரிமாறும் போது அவர்களால் எதுவும் சொல்ல முடியாதே என்றதும் மாசிலாமணி யோசிப்பதை உணர்ந்த சர்வேஸ்வரி, ஐயா, இன்னொரு விஷயம். அவர்கள் தேவைக்கும் மேலேயே புடவைகளும் ரவிக்கைகளும் வேட்டிகளும் சட்டைகளும் உள்ளன. நிறைய மனிதர்கள் வாங்கி கொடுக்கிறார்கள். அவர்களுக்கு உள்ளாடைகளும் பைஜாமா இப்போது பெண்கள் அணியும் நைட்டிகளும் டயப்பர்களும் வாங்கி தருவார் எவரும் இல்லை. இந்த விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்வது போல் அதிகம் பழக்கமில்லாத மனிதர்களோடு பகிர்ந்து கொள்ள இயலாது. இதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருவது சரியாக இருக்கும் என்று தோன்றுவதால் சொல்லிவிட்டேன். நீங்கள் எவ்வளவு செலவு செய்து விருந்தும் ஆடைகளும் கொடுக்க நினைக்கிறீர்களோ அந்த தொகையை இப்படி விதரணையாய் செலவழியுங்கள். இல்லத்தில் இருப்போருக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லி முடிக்கவும் மாசிலாமணி, நன்றாக சொன்னீர்கள். இது ஏன் என் மனதிற்கு தோன்றவில்லை? இல்லத்தில் இருப்பவர்களின் உள்ளாடை அளவுகள் மற்றும் பைஜாமா நைட்டி அளவுகளை அனுப்புங்கள். நான் தகுந்த ஏற்பாடு செய்து அவைகளை வழங்க ஏற்பாடு செய்கிறேன். வெள்ளிக்கிழமை நாள் முழுவதும் வழக்கமான உணவுடன் உங்கள் யோசனையில் தகுந்த ஒரு இனிப்புடன் கூடிய உணவிற்கான செலவை நான் ஏற்றுக்கொள்கிறேன். தங்கள் மனம் திறந்த யோசனைக்கு நன்றி. இந்த விருந்திற்கு இரண்டு நாட்களுக்கு பிறகு இலவச மருத்துவ முகாம் அமைக்கவும் நான் தயாராக இருக்கிறேன். படோடாபமான விருந்தையும் உடுப்புகளையும் விட இவைகள்தான் இவர்களின் தேவை, முதியோரின் தேவை. அறிந்து சேவை செய்யும் உங்களை எத்தனை பாராட்டினாலும் போதாது என்ற மாசிலாமணியின் புகழ்மாலை சர்வேஸ்வரிக்கு மனநிறைவை கொடுத்தது என்பதை சொல்லவும் வேண்டுமோ?